அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது ஒரு நூல் வெளியீட்டு விழா. இந்த விழாவில் ஒரு பொன்னாடை போற்றிய பெரியவங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக பொன்னாடை வந்து அவருக்கு உரித்தானது. அவருக்கு பொன்னாடை போர்த்திட்டு அப்புறம் பேசலாம்னு நினைக்கிறேன். சாகும் வரை தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஓடையிலே அங்கே பிரச்சனை இல்லை, இங்கே தான் பிரச்சனை. ஓடையிலே என் சாம்பல் கரையும் போது உன் தமிழே நீ சலசலத்து ஓட வேண்டும் என்று ஈழத்து கவிஞர் பண்டிதர் சச்சிதானந்தம் பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நாம் சொன்னோம்னா நமக்கு பிடிச்ச வார்த்தைகள் தான். படிக்கிறது மிக இனிமையான ஒரு விஷயம். இப்பொழுது வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோம். Budgeting is very important. கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தேன், கதிர் சார் வந்து இப்படி ஒரு கை காட்டிகிட்டே இருந்தார். நிறைய இது புத்தகத்தோட தலைப்பு வந்து வேட்கைய வேட்கையோடு விளையாடு. ஸோ விளையாடுறதுல இந்த means it it means time out. Actually we need to stop and pause. அப்படின்னா மீன்ஸ் உங்களோட நேரம் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு. சார் எனக்கு எவ்வளோ நேரம் கொடுத்துருக்காருன்னு கேட்டு, ஆனால் sir there is no own time actually. ஆவரேஜாக செவன்டீன் மினிட்ஸ்லேருந்து ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் பேசினாங்க. I have a stop watch actually. So I will take ten minutes sir actually. Thirteen okay three zero okay three zero is too much sir. I will take fifteen sir actually. So now we have fifteen minutes time. இந்த புத்தகம் வெளியீட்டு விழாவுக்கு நான் வரப்போகிறேன்றது எனக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தெரியும். அது காரணம் வந்து Aravind. Aravind, I should thank you. போயிட்டார், வெளியே போயிட்டார். ஓகே. அவர் வாசல் உறுப்பினர். அவர் கல்வித்துறைக்காக சில கணினி தொடர்பான மென்பொருள் ரீதியான ஒரு சேவையை வழங்குகின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் தான் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு விழா இருக்குது, உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னா. சார் சொன்னாங்க, அதிகமாக அரசு அலுவலர்களை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிடுவது ரேர் அப்படின்ட்டு. அவருக்கு முதல் விழா, எனக்கு முதல் விழா. நான் வெளியிடுகிற வெளியிடுகிற முதல் புத்தகம் இதுதான். And I thank Kathir sir for this opportunity. Then I got வந்து அழைப்பு வந்த உடனே ஐ ஹேட் டைம், இந்த நேரம் எனக்கு வசதியான இருந்தது. அவர் தான் நேரத்தை எனக்கு பிற்பகலிருந்து முற்பகல் கொண்டு வந்தார். அதன் மூலமாக நிறைய பேருக்கு சிரமம் வந்திருந்தாலோ இல்லை, இன்னைக்கு நான் வரதில் டென் தேர்ட்டிக்கு I got delayed because we are on a holiday Sunday, so we got delayed. I beg your pardon for that, மன்னிச்சிருக்கேன், லேட்டாக வந்திருக்கேன். தென் நான் புத்தகம் வெளியிடலாங்க, பட் புத்தகத்தை படிச்சுட்டு கதிர் சாருடைய புத்தகம் I should have read, முன்னாடியே படிச்சிருக்கணும், I miss it anyway. But படிச்சுட்டு நான் சொல்கிறேன், கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல அப்படின்னு ஒரு பா பாடல் ஒன்று உண்டு. நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, பட் படிக்கிறது செலக்ட் பண்ணி படிக்க வேண்டியிருக்கு. அன்னப்பறவை வந்து எப்படி பாலிருந்து நீரை விட்டு விட்டு பால் மட்டும் எடுக்க முடியுதோ அந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து இன்றைக்கு படிப்பதற்கு தகவல் ரெவல்யூஷன் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. So I will read the book and then will decide அப்படின்னு. சார் புத்தகத்தை படிக்கிறதுனா புத்தகம் அச்சில் அச்சில் ஆகிட்டுருக்கு சார், வந்துட்டுருக்கு, அதுக்கு முன்னாடி நான் will send a few கட்டுரைகள் அப்படின்னு அரவிந்த் அவர்கிட்ட பேசி அவர் திருப்பி அனுப்பி அதை சில புத்தகத்தை சில நாட்கள் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் டைம் எடுத்து எப்போ சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஐ சா த ஆர்டிகிள்ஸ், இது புத்தகங்களை சில கட்டுரைகளை படித்தேன். கட்டுரைகளை படித்து அவரோட விழாவுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிறதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் தான் தேவைப்பட்டது. ஸோ it was நம்ம வந்து ஒரு பானை சோட்டுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கட்டுரையில் இருந்த ஒரு வார்த்தை வந்து இந்த பத்தாவது கட்டுரையாக வந்திருக்கிறது. பூட்டை திறப்பதற்கும் அதை பூட்டுவதற்கும் ஒரே சாவி தான் பயன்படுத்துகிறோம். மனசு அந்த மாதிரி தான். நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக பூட்டிக்கிறதும் நம்ம மனசு தான், திறக்கிறதும் நம்ம மனசு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாங்க அரவிந்த் அப்படின்ட்டேன். ஸோ And I really enjoyed this session. ஞாயிற்றுக்கிழமையில் ஜென்ரலாக வந்து I use to go and play football or cricket. இதில் வேட்டையாடு வேட்கையோடு விளையாட தான் வந்திருக்கோம் நம்ம. So it's a good term that இந்த ஸ்போர்ட்ஸ் பற்றின ஒரு ஞாபகத்தை இந்த புத்தகத்தோட தலைப்பு கொடுக்கிறது என்றால் அது மிகையாகாது. அவர் சொன்ன மாதிரி அந்த கட்டுரை, கடைசி கட்டுரை வந்து ஒரு ஒலிம்பிக்கில் நடந்த அத்லெட்டோட ஒரு ரன்னிங் ஈவெண்ட் தான் அவர் எழுதி புத்தகத்தை கிளைமேக்ஸாக அதை வச்சுருக்காரு. ஜென்ரலாக இன்றைக்கி காலையில் தான் புத்தகம் படித்தேன். இப்போ இந்த விழாவுக்கு வந்தப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து புத்தக வெளியீட்டு விழாவை பற்றி என்னுடைய நண்பர் ஜெயசீலன், அவர் இந்திய ஆட்சி பணி அதிகாரி, அவரோட பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், சார் புத்தகம் வெளியீட்டு விழாவுக்கு போகும்போது அந்த புத்தகத்தை பற்றி பேசக்கூடாது சார் அப்படின்னாரு. ஏங்க? ஏன் சார் அங்கே வெளியிட தானே நீங்கள் போகிறீங்க, இப்போ தான் போஸ்ட் கொடுக்குறீங்க, உடனே புத்தகத்துலேருந்து எப்படி சார் பேச முடியும்னாரு. அரவிந்த் வந்து, சார் படிச்சிட்டிங்களா, இன்ட்ரோடக்ஷன் படிச்சிட்டிங்களா, கதிர் சார் படிச்சிட்டிங்களா, என்ன சார் பேசுவீங்க அப்படின்னாரு. கவலைப்படாதீங்க அரவிந்த், அங்கே போய் பார்த்துக்கலாம். See, when you go for a cricket match, you don't uh, century அடிச்சிருவோம் போக முடியாது. இப்போ மேட்ச் என்னாச்சுன்னு தெரில, ஆஸ்திரேலியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ சார் மழை வந்துச்சா sir? Right. So when, when you go, you face the ball, then you decide how to, uh, whether to go for a defense or a hit it. So there are so much of uh, things to decide. அந்த வகையில் வந்து இங்கே பேச மதிப்புரை தனியாக, நூல் வெளியீடு தனியாக, சிறப்புரை தனியாக, மிகச்சிறந்த ஒரு ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கு. It's a very it's a well organised function. I regret that I came late or I don't know whether it is going. அவ்வளோ சிறப்பாக திடீர்னு ஒருத்தர் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொல்கிறாரு, திடீர்கிட்ட உடனே அந்த மொத்த group response that like a bouncer. It's a good thing and that means அவர் சொன்ன மாதிரி Bigg Boss is delivering actually. Thanks to sir. அடுத்து நம்ம வந்து மதிப்புரைகளில் கண்ட மேடம் தலைமை ஆசிரியர் நிறைய ஒரு தியாகங்களின் அடிப்படையில் அவங்க பள்ளியை வழிநடத்தி செல்வதற்காக கதிர் சாருடைய எடுத்துக்காட்டை வந்து அவங்க பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்க. பல ஒரு மாணவியிலிருந்து ஆரம்பித்து பல முப்பதாயிரம் பேர்ட்ட நூற்றி இருபத்தி இரண்டு கூட்டங்களில் அவர் பேசியிருக்கார் அப்படின்ற போது மிக பிரமிப்பாக இருக்கிறது. மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பதற்கோ, மிகச்சிறந்த தலைவராக இருப்பதற்கோ, ஆளுமை பண்பும் தலைமை பண்பும் இருப்பதற்கோ கவனிக்கின்ற அல்லது வழி நடக்கின்ற ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு அலுவலராகவும் பணி பணி புரிகின்ற பாங்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் கவனிக்க இந்த கூட்டத்திற்கு வந்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகின்றது. பேசுவதற்கு வாழ்த்துரை மற்றும் சிறப்புரை வழங்க வேண்டுமென்றால் மிகச் சிறப்பாக இங்கு பேசியவர்களை கவனித்து நாம் எடுத்து செல்லும் பொழுது அதில் இருக்கின்ற கருத்துக்களை நமது வாழ்வை செம்மைப்படுத்துவதற்கும் சிறப்பாக நடத்துவதற்கு உதவி புரிவதற்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. வேட்கையோடு விளையாடு என்கின்ற இரண்டு வரிகளிலே இரண்டு சொற்களிலே இந்த தலைப்பு மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. வேட்கை என்பதற்கு டெஃபினிஷன் கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி பேசினேன் சார். நான் வந்து தோல்வி அப்படின்னு ஒரு நிறைய தோல்வி பல இடங்களில் தோல்வி வந்து மிகச்சிறந்ததாக இருக்கிறது. வாய்ப்பு தோற்று போகும் பொழுது வேட்கை எப்படி வளர்கிறது என்பதற்கான உதாரணங்களை எல்லாம் இந்த புத்தகத்திலே நிறைய கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொன்னால் ஒரு அந்த மனதை பூட்டவும் திறக்கவும் ஒரே சாவின்னு சொன்னோம். ரெண்டாவது, இந்த வேட்கை என்கின்ற வார்த்தையில் வாழ் என்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் அது தக்க ரீதியாக இருக்கும். பதம்பச்சேரி கிராமம்னு அவங்க அறிமுக அறிமுகப்படுத்தினவங்க சொன்னாங்க. முதல்ல விழா ஆரம்பிக்கும் போது ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு ஆடியோ மட்டுமே ஒரு இன்ட்ரொடக்ஷனாக வருது. அவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. உங்கள் பேர் என்ன மேடம்?
மஞ்சு கண்ணன். மகேஸ்வரி மதன்.
நீங்கள்லாம் வாசலில் இருக்கீங்களா மேடம்? இப்படி ஒரு ரெண்டு வெல் ப்ரிப்பேர்டு ஒரு அனௌன்சர்ஸ் ஆர் காம்பேரர்ஸ் இருந்தாங்கன்னா any function will go very well actually. So அந்த மாதிரியான ஒரு it is a it shows a preparation. Thiru Suresh sir அவங்க பேசும்போது சொன்னாங்க, I don't go to stage well prepared அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னார். அது மாதிரி தான் நானும் I don't prepare much to go because I always prepared actually. Be prepared அப்படின்றது ஸ்கவுட்டு, இந்த என்சிசி ஸ்கவுட் என்எஸ்எஸ் இதில் ஸ்கவுட்டோட மோட்டோ ஸ்கூலில் பி ப்ரிப்பேர்டு, எப்போவுமே ப்ரிப்பேர்டாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரம் மற்ற மதிப்புரைகளிலிருந்தும் அவரை சந்தித்ததிலிருந்தும் சேகரித்த விஷயங்களிலிருந்தும் நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த வகையில் ப்ரிப்பேர் பண்ணும்போது அவங்கள அக்னாலேஜ் பண்ணோம், அவங்களோட வாய்ஸ்க்காக. வாய்ஸ் வந்து அவங்க நிறைய டீப் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொருத்தரை பற்றியும் கேட்டு வாங்கி எழுதி it it involves lot of work. This meeting is being conducted with lot of preparedness அப்படின்ற வகையில் எனக்கு I am convinced and I appreciate the Vaasal people and each one of you among this uh, gathering. And this is a இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இடம். நூலகம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் அதிலிருந்தும் very well convinced that this time which we spend here is well spent. இது வந்து ஒரு மிகவும் அர்த்தமுள்ள வகையில் செலவிடப்பட்ட ஒரு நாள். வாசலோடு இந்த மறுபடியும் இந்த வா அலங்கார வாசலில் நுழைவதற்கான இரண்டாவது வாய்ப்பு இது. முதல் டைம் வந்து நாங்கள் ஒரு பிளான்டிங்காக கூப்பிட்டு வந்தோம். அவர் அவர் நண்பர் இங்கே இருந்தார். We went for a tree planting somewhere. வாசலோட இரண்டாவது நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. I am very happy. So இப்போ திருப்பி we will go to that வேட்கைன்ற வார்த்தை, தோல்வியை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தோம். மாணவியை ஸ்கூலில் சேர்த்ததை பற்றி சொன்னாங்க. I don't respond to that generally, but இங்கே வந்து I will try to, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, so I can it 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 was a spontaneous action. இந்த விழாவில் எப்படி நம்ம வந்து கலந்துக்கிறோமோ, it was not prepared well. ஒவ்வொரு அப்பாவுக்கும் எங்கள் அவங்க பொண்ணை எங்கே வேணால் சேர்க்கணும், எங்கே சேர்க்கணும் அப்படின்றதுக்கான ஆசை, கனவு எல்லாம் இருக்கலாம். I thought the school I selected was a good school. I have admitted her. But அதுக்கு பல்வேறு விதமான பர்செப்ஷன்ஸ் இன்றைக்கி இது வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அதை எப்படி பார்க்குறாங்களோ, கதிர் சாரோட புத்தகத்தை படிக்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்ன இன்டர்பிரிட்டேஷன் இன்டர்பிரிட்டேஷன்னா எப்படி புரிஞ்சுக்கிறோம், அது எதுக்காக நடந்தது, நம்ம ஒரு காரணத்தை போட்டு பார்க்குற மாதிரி தான் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. வேட்கை அப்படின்ற தோல்வி அப்படின்றத பற்றியும் நம்ம சொல்லணும். என்னோடய பொண்ணு இப்போது எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஏதோ ஒரு எக்ஸாமுக்கோ something she was preparing. She was very tense actually. அப் ஒவ்வொரு அப்பாவுக்கும் ஒவ்வொரு அப்பா இல்லாத குழந்தைகளை பற்றி சொன்னாங்க. It's a it's it's a burden. அவங்க அதை நெகிழ்வா மேடம், உமா மேடம் பேசினாங்க. It it is a very heart touching incident. So we felt. But anyway, my daughter was asking me, கேட்டாங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது பரீட்சையில், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னேன், பரவாயில்லம்மா ஃபெயில் ஆகிடு அப்படின்னு. அவங்க என் ஒய்ஃப் இருந்தாங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுறீங்க நீங்கள்? இல்லை இல்லை, நான் வந்து உண்மையாக தான் சொல்கிறேன். I failed four times in civil services. ஜெயிச்சப்ப என்ன ஒரு ஹாப்பினஸ்ஸோ இருந்ததோ, இப்போது இவ்வளோ வருஷம் கழித்து பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த நாலு தோல்வி வந்து என்னோடய வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு. எப்படி அந்த தோல்வி வந்து எப்படி வேட்கையை வளர்க்குறதுக்கு பயன்பட்டதோ, வேட்கையோடு விளையாடுன்னு சொல்லியிருக்கார்.
அப்படி பார்க்க போனால் முதல் தோல்விக்கு முன்னாடி I went to join army. எஸ்எஸ்பின்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு இன்டர்வியூ போனேன் அங்கே அலகாபாத்தில். அங்கே ஃபைவ் டேஸ் சார் கிட்டத்தட்ட ஒரு ரீமவுண்ட் வெட்டினரி கோர்னு சொல்லுவாங்க, ஆர்விசி. அதில் செகண்ட் லெஃப்டினன்ட் ரேங்க்கில் I would have been enlist means commissioned into army, ஒரு கமிஷன்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸராக மாறி இருக்கணும். மாறலை, தோல்வி. அது ரெண்டு தோல்வி ஆயிடுச்சு. அப்புறம் படிக்கும்போதே டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடித்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு காலேஜுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டேன். அதெல்லாம் தோல்வியில் முடியுதுன்னு சொல்ல சொல்லலாம். B S C chemistry in government arts college, அதுக்கப்புறம் physiotherapy, bachelor of physiotherapy in Ramakrishna physiotherapy college, அங்கே போய் ஜாயின் பண்ணி ஃபீஸ்லாம் கட்டி, தென் அங்கேருந்து திருச்சியில் பெரிய மிளகு பாறைன்ற இடத்துல ஃபிசியோதெரப்பி படிக்க மறுபடியும், அது government college. So I shifted here, then went to V L B Janaki Ammal college of engineering, அங்கே ஒரு ஒரு மாதம். Then I went into veterinary college. இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டோம்னா இதெல்லாம் தோல்வின்னு கூட சொல்லலாம். அப்புறம் வந்து வெட்டினரி காலேஜ் போகும்போது எங்களுடைய ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தாங்க, திரு இர் இப்பவும் ப்ரொஃபஸர் பேராசிரியராக இருக்கார், திரு குமாரவேல் சார். மிகச்சிறந்த நல்லா கவிதை எழுதுவாங்க. அவங்க இந்த மாதிரியான ஒரு விழாவில், தமிழ் மன்ற விழாவில் வந்து முதல் கவிதை பாடும்போது, நம்மளை வரவேற்பதுக்காக பாடும்போது சொல்லுவாங்க, கால்நடை மருத்துவர்கள் கண்ணகியை நினைத்து மாதவியை மணந்தவர்கள் அப்படின்னு. ஒரே தோல்வியோடு தான் அங்கே அஞ்சு வருஷத்துக்கு. ஏன்னா நாம் எல்லாம் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் ஹியூமன் டாக்டர் ஆகணும் வேண்டிக்கிறோம். அப்புறம் அங்கே வந்து ஒரு ரெண்டு ஒரு point two five point three five marks குறைஞ்சி போய் எவ்வளோ தோல்விக்கு அப்புறம் எட்டாவது படிக்கிற பொண்ணு வந்து பரீட்சைகள் டென்ஷனாக இருக்குன்னா அங்கே எவ்வளோ தோற்று போயிடுவான் அப்படின்னு அவர் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் நான் அங்கே கொடுக்கல. நான் சொன்னேன், இல்லைம்மா இப்போ என்னோடய ஒய்ஃப் வந்து நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, எம்டி, ஸோ வெற்றி பெறுவதற்காக. Anyway that's a good thing. So சாருடைய புத்தகம் வந்து மிகச்சிறப்பாக வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அந்த சார் வந்து சொன்னாங்க, உச்ச நட்சத்திரம் அப்புறம் உலக நாயகன் அவங்க பற்றி சொன்னாங்க. நான் வந்து டுவெல்த்து மீன் ஐஏஎஸ் செலக்ட் ஆன உடனே அப்போது அப்போது இல்லை இப்போவும் ரேடியோ கேட்குறது எனக்கு பிடிக்கும். ஸோ ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து அந்த விஐபி நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஒளிபரப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. வேட்கையை வளர்க்குறதுக்கான சாங் வந்து டாக்டர் ஆகணும்னு படித்த போது அந்த கட்டத்தில் வந்து சார் சொன்ன வார்த்தைனால அந்த உச்சநாயகனுடைய படம் வந்து ஃபேமஸ். அண் அண்ணாமலை படத்தில் வெற்றி நிச்சயம்னு ஒரு பாட்டு இருக்கும். என்னோடய வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாட்டு கேட்டிருப்பாங்க. வெற்றி நிச்சயம் இதுவே இது சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம், என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பே, என்னை எதிர்த்தால் ரெண்டினில் ஒன்று பார்ப்பேன், அடே நண்பா உன்னை வெல்வேன், சவால் வேண்டாம் உண்மை சொல்வேன், இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது, வானமே தாழலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வேட்கையோடு கைதட்டல் பலமாக இருக்கும் பொழுது விடைபெற்றுக் கொள்வது, நல்லா பாடிக்கிட்டு இருக்கும்போது பாட்டை நிறுத்திக்கிறது தான். மிகுந்த நன்றி. பதினாறு நிமிடங்கள் ஆயிடுச்சு. நிறைய மிக சிறப்பான புத்தகமாக இது வெளியே வந்திருக்கிறது. அவருடைய என்ன சொல்கிறது, ஒரு துளி மலையினில் தொடங்குது பெருங்கடல் தான் ஒரு பாட்டு வந்தது. அந்த பாட்டு மாதிரி முதல் தடவையாக கதிர் சாரை வந்து இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். And I wish him grand success sir, and I wish that I will be friends for ever and we will continue. Thank you very much. Thank you sir.